கிராஸாக வச்சுக்கோங்க. நேர நிமிர்ந்த நிலையில் மெதுவாக கண்கள் மூடிய நிலைக்கு வரட்டும். நீங்கள் கண்கள் மூடிய நிலையிலேயே இப்பொழுது நாம் சிவ மந்திர தியானம், அதற்கான தொடக்கம். கொஞ்ச நேரம் உங்களுடைய மூச்சு காத்த இயல்பு நிலைக்கு விட்டுருங்க. இப்போ நம்ம அருட்காப்பு நம்மளை சுற்றியும் இருக்கட்டும். இந்த அருட்காப்பு உங்களுக்குள்ள பாசிட்டிவான ஆற்றல் உங்களுக்குள்ள நிகழ்வதற்கும் நெகட்டிவான ஆற்றல் உங்களை தொடாமல் இருக்கிறதுக்கும் இந்த அருட்காப்பை நம்ம சொல்கிறோம். நான் சொல்கிறத நீங்கள் காதில் கேட்டால் போதும், நீங்கள் திரும்பி சொல்ல வேண்டாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அந்த அருட்பேராற்றல் நமது உடலை சுற்றி ஒரு கவசமாக இருக்கட்டும். இந்த அருட்காப்பு நமது உடலை சுற்றியும் உடலுக்கு வெளியே ஒரு கவசமாக இருக்கட்டும். இந்த அருட்காப்பு நமது உடலை சுற்றியும் உடலுக்கு ஒரு கவசமாக இருக்கட்டும். ஒரு கற்பனை செய்யுங்க. இந்த தெய்வீக அருட்காப்பு உங்களை சுற்றி ஒரு கவசமான ஒரு நிலையில இருக்கிறத நீங்க ஒரு கற்பனை செய்யுங்க.
எந்த ஒரு
தாய் தந்தைய நினச்சிக்கங்க. உங்களுக்கு குடி பிடித்த குருமார்களை நினச்சிக்கங்க. அவர்களின் பாதம் தொட்டு இப்பொழுது நாம் தியானத்தை தொடங்குகிறோம். இந்த சிவ மந்திர தியானம் உங்களுக்குள் நிகழட்டும். மூச்சு உள்ள போகும்போது நீங்க மனதார நினைக்கணும் ஓம் அப்படிங்கிற அந்த சப்தம். மூச்சு வெளியே வரும் பொழுது மனதார நீங்க நினைக்கணும் சிவ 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 சிவ. மூச்சு உள்ள போகுது ஓம்னு மனதுல நாம நினைக்கணும். மூச்சு வெளியேறும் போது சிவ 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 அப்படின்னு நாம நினைக்கணும். இதைய தொடர்ச்சியா பண்ணுங்க. உள்மூச்சின் போது ஓம், வெளிமூச்சின் போது சிவ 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 சிவ. உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. இப்படியே திரும்ப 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 இந்த மனோபாவனையை தொடர்ச்சியா பண்ணுங்க. வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காதீங்க. உள்மூச்சு நடந்துச்சுனாலே, மூச்சு உள்ள போச்சுனாலே இங்க ஓம் தான் சொல்லணும். மனதுல ஓமை தான் நீங்க உணரணும். மூச்சு வெளியேற ஆரம்பிச்சிருச்சுனாலே நீங்க சிவ மந்திரத்தை, இந்த சிவ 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 என்ற இந்த சிவன் மந்திரத்தை மனதுல நாம உணரணும். இதை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருங்க. வேற எந்த சிந்தனையும் உள்ள வராதுங்க. இந்த பாவனையை தொடர்ச்சியா பண்ணுங்க.
உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. தொடர்ச்சியாக இந்த சிவ மந்திர தியானத்தை தொடர்ச்சியா செய்து கொண்டே இருங்க.
உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. உள்மூச்சு ஓம், வெளிமூச்சு சிவ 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 சிவ. இந்த பாவனையை தொடர்ச்சியா நீங்க பண்ணுங்க. நல்லா கான்சியஸாக நீங்கள் இருக்கணும். உள்மூச்சு ஓம் சொல்லுங்க மனதிற்குள்ள, வெளிமூச்சு சிவ மந்திரத்தை சிவ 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 உச்சரிங்க. வேற எந்த சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. மூச்சோட இந்த மந்திரத்தை கனெக்ட் பண்ணுங்க.
எண்ண ஓட்டத்தின் அலைகளை நாம் குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற மந்திர உச்சரிப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திர உச்சரிப்பை நீங்க உள்மூச்சின் போதும் வெளிமூச்சின் போதும் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம், அந்த பாவனை மனதிற்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மனம் அலையாது, மனம் அமைதி பெறும், மனம் தெளிவு பெறும், புத்துணர்வு பெறும். நாம் அன்றாட பணிகளில் கூட நமது மன ஓட்டம், எண்ண ஓட்டம் நெகட்டிவாக இருக்கும் பட்சத்தில் இந்த சிவமந்திரத்தை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். கண்கள் திறந்த நிலையிலும் செய்யலாம், கண்கள் மூடி இது போன்று தியான நிலைகளிலும் நாம் செய்யலாம். அன்றாட பணிகளில் நாம் சிவமந்திர பாவனை உச்சரிப்பை நாம் மனதார உச்சரித்து கொண்டே இருக்கலாம். மிகவும் எளிமையான ஒரு ஒரு சிவமந்திர தியானத்தை அனுதினமும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். உங்கள் மனம் தெளிவு பெறுவதற்கும் புத்துணர்வு பெறுவதற்கும் மனம் அமைதி அடைவதற்கும் இந்த சிவமந்திர தியானத்தை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். நெகட்டிவ் தாட்ஸ் வந்ததுனாலே சிவமந்திரத்தை போட்டுருங்க. எப்ப நெகட்டிவ் தாட்ஸ் வந்தாலும் நீங்க இந்த சிவமந்திர தியானத்தை கண்கள் திறந்த நிலையில கூட இதை செய்யலாம். எப்பயுமே ஒரு எண்ணம் திரும்ப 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 வரும் பொழுது உங்களுடைய சப்கான்சியஸ்ல அது பதிவாயிரும். அது நல்ல எண்ணமாக இருந்தா பரவாயில்லைங்க, உங்க வாழ்க்கை நல்ல விதமாக மாறும். ஆனா ஒரு கெட்ட எண்ணம் திரும்ப திரும்ப தோன்றுச்சுன்னா உங்களுடைய சப்கான்சியஸ்ல அது பதிவானதுன்னா உங்க வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அப்போ கெட்ட எண்ணங்கள் திரும்ப திரும்ப எழும் பொழுது நாம் உடனே இது போன்ற சிவ மந்திர இந்த தியானத்தை நாம மேற்கொள்ளணும்.
கண்கள் திறந்த நிலையில பண்ணலாம், நீங்க நடக்கும்போது பண்ணலாம், டிவி பார்க்கும் பொழுது பண்ணலாம், கார் ஓட்டும் போது பண்ணலாம். இதற்கான நேரங்காலமெல்லாம் கிடையாதுங்க. உங்க வேலை உங்க பாட்டுக்கு இருக்கட்டும். உங்க சிவமந்திர உச்சரிப்பு உள்மூச்சின் போது ஓமும், வெளிமூச்சின் போது சிவ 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 இதைய பாவனை செய்து கொண்டே இருக்கலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்க விழிப்புணர்வோடு இருக்கிறீங்களா? தூங்குற நேரம் போக நீங்க இந்த சிவமந்திர தியானத்தை அனைத்து நேரங்களிலும் செய்து கொண்டே இருக்கலாம். தூக்கத்தில் கூட நாம் சிவமந்திர உச்சரிப்பை செய்யலாம். இப்பொழுது மூச்சை நீங்க கவனிச்சு ஒரு மூன்று முறை ஆழமா இழுத்து மெதுவா விடுங்க. கைகளை பிரிச்சு தேய்ச்சி முகத்தை தடவுங்க. மெதுவா முகத்தை தடவுங்க. மூன்று முறை கைகளை பிரிச்சு தேய்ச்சி முகத்தை தடவுங்க. கைகளை இணைச்சு பிரிச்சு உள்ளங்கை உங்க முகத்தை பார்த்த மாதிரி முகத்துக்கு முன்னால கை தள்ளி வச்சுக்கணும். கண்கள் மெதுவா திறந்து உள்ளங்கையவே கொஞ்ச நேரம் பாருங்க. கைகள்லயே மேல பாருங்க, கைகள்லயே கீழே பாருங்க. இறை வணக்கம். கைகளை தலைக்கு மேல கும்பிட்டுங்க. குரு வணக்கம் நெத்திக்கு நேர் வைங்க. அன்னை தந்தை வணக்கம். நெஞ்சு குழிக்கு நேர கைகளை வச்சுக்கங்க. நன்றிங்க.